ஓம் சாந்தி. நாம் ஸ்காலர்ஷிப் பெறக்கூடிய ஆத்மா. நாம் கடின பேப்பரிலும் வெற்றி பெறக்கூடிய ஆத்மா. நாம் சதா மகிழ்ச்சியான ஆத்மா. நாம் நினைவின் கூடவே படிப்பின் மீதும் முழு கவனம் கொடுக்கின்றோம். நினைவின் மூலமாக தூய்மையாகின்றோம். படிப்பால் உலகின் எஜமானராகின்றோம். நாம் ஸ்காலர்ஷிப் பெறுவதற்காக எல்லா பொருட்களிலிருந்தும் பற்றை விலக்குகின்றோம். செல்வம், குழந்தைகள், வீடு போன்ற எதுவும் நினைவிற்கு வராதபடி சிவத்தந்தையின் நினைவில் மட்டுமே இருக்கின்றோம். நாம் முழுமையாக அர்ப்பணமாகின்றோம். ஆதலால் நமக்கு உயர்ந்த பதவி கிடைக்கின்றது. நாம் எவ்வளவு பெரிய தேர்வில் தேர்ச்சி பெறுகிறோம் என்ற போதை புத்தியில் இருக்கின்றது. நம்முடையது எவ்வளவு பெரிய படிப்பு! நமக்கு பாடம் கற்பிப்பவர் சுயம் துக்கத்தை போக்கி சுகத்தை கொடுக்கும் தந்தை. அந்த மிக அன்பான தந்தை நமக்கு கற்பிக்கின்றார். ஆத்மா சம்ஸ்காரத்தை எடுத்து செல்கின்றது. சரீரமோ சாம்பலாகின்றது. நினைவில் இருப்பதால் நமது பாவங்கள் அழிந்து போகின்றன.
தந்தை ஒருவர்தான் பதித்த பாவனராக இருக்கின்றார். அவர் ஒருவர் மட்டுமே முழு உலகத்தையும் தூய்மையாக மாற்றக்கூடியவராக இருக்கின்றார். எல்லையற்ற தந்தை மிக அன்பானவர். நம்மை மீண்டும் உலகின் எஜமானர்களாக மாற்ற தந்தை வந்திருக்கின்றார். தந்தை மிக ஊக்கம் உற்சாகத்தோடு நமக்கு போதையை ஏற்றுகின்றார். நம்மை அமரலோகத்திற்கு தகுதி பெற வைக்கவே தந்தை வருகின்றார். நாம் உலகின் அரசபாகியம் என்ற மிகப்பெரிய லாட்டரியை பெறுகின்றோம். எனினும் நாம் மறைமுகமாக இருக்கின்றோம். நாம் மனிதரிலிருந்து தேவராக மாறுகின்றோம். யார் மீண்டும் சொர்க்கத்திற்கு வந்து ராஜ்யம் செய்கிறார்களோ அவர்களே வேலைக்கு பயன்படுபவர்களாக இருக்கின்றார்கள். சொர்க்கத்தின் அரச பாக்கியத்தை பெறவே நாம் இங்கே வந்திருக்கின்றோம். தந்தை நம்மை ராவணனின் மீது வெற்றி பெற வைக்கின்றார். நாம் தந்தையை மட்டும் நினைவு செய்யும் பொழுது ஜென்ம ஜென்ம பாவங்கள் நீங்குகின்றது. தந்தை ஏழை பங்காளனாக இருக்கின்றார். தந்தை ஏழைகளை செல்வந்தர்களாகவும் செல்வந்தர்களை ஏழைகளாகவும் மாற்றுகின்றார். நாம் நரனிலிருந்து நாராயணராக மாற இங்கே வந்திருக்கின்றோம். ஒரு சிவத்தந்தையைத் தவிர எந்த ஒரு பொருளும் செல்வமும் குழந்தையும் நினைவுக்கு வராமல் இருப்பதால் மிக உயர்ந்த ஸ்காலர்ஷிப்பை நாம் பெறுகின்றோம். நாம் மிகப்பெரிய தேவி தேவர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றோம்.
தந்தை பரமாத்மா அவர் அவரை விட மேலே உலகின் எஜமானராக நம்மை மாற்றுகின்றார். நாம் படித்து கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு உயர்ந்த படிப்பு! நாம் சங்கமிகத்தில் அமர்ந்து மனிதரிலிருந்து தேவராக மாறிக்கொண்டிருக்கின்றோம். ஞானம், பக்தி, வைராக்கியம் இது அனைத்தும் ஐயாயிரம் வருடங்களின் விளையாட்டாகும். நாம் அனைவரும் சீதைகளாக, மணப்பெண்களாக இருக்கின்றோம். மணமகன் பரமாத்மாதான். நாம் தந்தை புரிய வைப்பதை முழுமையாக தாரணை செய்கின்றோம். மேலும் ஈஸ்வரிய சேவையிலும் நாம் ஈடுபடுகின்றோம். நாம் மிக உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர்கள் என்ற அதிக போதை நமக்கு இருக்கின்றது. திருப்தி பிராமணர்களின் விசேஷ லட்சணமாக இருக்கின்றது. எந்த பாகம் கிடைத்தாலும் அதில் திருப்தியாக இருப்பதுதான் முன்னேறுவதாகும். என்னதான் கீழ் மேலாக நடந்தாலும், ஒருவர் அவமரியாதை செய்தாலும், வள்ளலின் குழந்தையாகிய நாம் ஒருபோதும் எந்த விஷயத்திலும் அதிருப்தியாக முடியாது. ஆனால் நாம் நம்மிடமும் திருப்தியாக பிறரிடமும் திருப்தியாக இருக்கின்றோம். எவ்வளவு கடினமான பேப்பர் வந்தாலும் நான் திருப்தியாக இருந்தே தீருவேன் என்ற உறுதியான எண்ணத்தை எழுப்புகின்றோம். ஆதலால் நமக்கு வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கின்றது.
நம் புத்தியை நல்லதாக்க தினந்தோறும் ஞான அமிர்தத்தின் டோஸை அதிகரிக்கின்றோம். நினைவின் கூடவே படிப்பின் மீதும் முழு கவனத்தை அவசியம் கொடுக்கின்றோம். நாம் மிக உயர்ந்த குலத்தைச் சேர்ந்தவர்கள். சுயம் பகவான் பாடம் கற்பிக்கிறார் என்ற போதையில் நாம் இருக்கின்றோம். நாம் ஞானத்தை தாரணை செய்து ஈஸ்வரிய சேவையில் ஈடுபடுகின்றோம். திருப்தியின் விசேஷத்தால் ஒவ்வொரு கடின பேப்பரிலும் வெற்றி பெறும் உறுதி நிறைந்த ஆத்மா நாம். உள்ளத்தில் சதா மகிழ்ச்சியின் சூரியன் உதயமாகி இருப்பதால் சதா மகிழ்ச்சியாக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.